அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்திருக்க லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 ஏக்கரா 52 சென்ட் உள்ள விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதை தான் நம்ம பார்க்கறக்கு வந்திருக்கிறோங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டி ஏரியாவில் பூமி வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெதப்பம்பட்டி டு செஞ்சேரிமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கிணறோ சர்வீஸு போரு எதுவும் கிடையாதுங்க. வெறும் எம்டி லேண்டு தானுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் வாங்கிங்க. அதான் வாய்க்காலுங்க. ரெண்டு சைடுமே வாய்க்காலுங்க பூமிக்கு. அருமையான செம்மண் பூமிங்க. வாய்க்கால் தண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தலைமடைங்க. பூமியை சுற்றி பார்த்தீங்கன்னா தோப்பு தானுங்க. சுற்றி தோப்புங்க. சென்ட்ரல் பூமிங்க. இது நம்ம வாங்கி தெனங்கன்னு போடுற அப்படின்னு தான் போடலாங்க. இல்லை விவசாயம் பண்ணுற அப்படின்னு தான் பண்ணலாங்க. இல்லை ஃபார்ம் ஹவுஸ் பண்ணலாங்க. நல்ல லொக்கேஷனுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குலாம் சூப்பரான ஏரியாங்க. பக்கத்தாலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. மல்லி போட்டிருக்காங்க. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்குங்க. பாருங்க, இதே மாதிரி தானுங்க. இதே மண்ணு தான் இந்த பக்கம் இருக்குங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு உழ ஓட்டாமல் இருக்குதுங்க. உழ ஓட்டியிருந்தால் அதே மாதிரி இருக்குங்க. கிரவுண்ட் வாட்டர் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குங்க இந்த ஏரியா. ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பூமிங்க. அதாவது வாய்க்கால் தடங்க. 16 அடிங்க தடம் நம்மளுக்கு ரெக்கார்டில் வந்துருங்க. அப்படியே காட்டுக்குள்ளே போயிடலாங்க. எல்லாத்துக்குமே இந்த காட்டுக்கு பூரா பேர்த்துக்குமே இந்த தடங்க. 16 அடி மண் தடங்க. ரேட் பார்த்திங்க அப்படின்னா 1 ஏக்கரா 52 சென்ட் சேர்ந்து மொத்தமாக 70 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் வந்து பூமி வந்து பாருங்கள். பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கமுங்க.